ஓம் கணேச மூர்த்தியே போற்றி. சிவசக்தி பரபிரம்ம ஜெகத்குருவே வாசுதேவ கிருஷ்ணா போற்றி. ஆபத் பாண்டவனே அநாதரட்சனே ஏழுமலையானே வெங்கடரமணா கோவிந்தா கோபாலா மதுசூதனா மாதவா கேசவனே போற்றி. அனந்தராமா பாண்டுரங்கா பண்டேரிநாதா பத்வாட்சரா பத்மநாபா போற்றி. ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நாளைக்கு உங்களுக்கு சூரிய பகவானுடைய களமாகும். சூரிய பகவான் மகர ராசியில் உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கிறார். அதேபோல் அவர் இருக்கும் இடத்தில் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் சூரியனுடைய நட்சத்திரத்தில் உத்தரத்தில் பயணிக்கிறார். அதனால் இந்த சூரிய பகவானும் சந்திர பகவானும் இந்த கட்டங்களில் என்ன பலனை கொடுப்பார் என்று கேட்டார். கணவன் மனைவிக்குள் சிறு கருத்து வேறுபாடுகள், என அவரும் எட்டில் இருப்பது சந்திரன் இருப்பதிலிருந்து மகர ராசி ஆறாம் இடமாகும். அதனால் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் வரும். இதை யாரை அணுக வேண்டும் என்று கேட்டால் சிவபெருமான் ஆலயம் சென்று நல்லெண்ணெய் தீபம் ஒன்று போட்டீர்கள் என்றால் சிறப்பான நாட்களாக நாளை ஞாயிற்றுக்கிழமை சிறப்பாக இருக்கும். நாளைக்கு உங்களுக்கு என்ன பலன், மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் என்ன பலனளிக்கும் சந்திர பகவான் சூரிய பகவான் என்று கேட்டால் நல்பலனை கொடுக்கக்கூடியது. கும்பத்திற்கும் ரிஷபத்திற்கும் சிம்மத்திற்கும் நல்பலனை அளிக்கக்கூடியவர். ஏன் என்று கேட்டினால் சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து கும்பம் மூன்றாவது ராசியாகும். அதேபோல் சூரியன் மகரத்தில் இருந்து ரிஷபம் ஆறாவது ராசியாகும். ரிஷபத்திலிருந்து மகரத்திலிருந்து சிம்மம் ஆறாவது ராசியாகும். எட்டுக்கு ஆறுக்கும் சம்பந்தம் உரியது. அதனால் இந்த மூன்று நிலைகளை கொடுக்கக்கூடியது, நல்ல லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளைக்கு இந்த சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் அவருடைய சூரியனுடைய நட்சத்திரத்தில் உத்தரத்தில் இருக்கிறார். அதேபோல் ஆறாம் இடத்தில் மகரத்தில் சூரிய பகவான் உத்தரட்டாதி சூரியனுடைய நட்சத்திரத்தில் உத்தராடத்தில் இருக்கிறார். அதனால் இந்த இருவருக்கும் கருத்து வேறுபாடுகள் வரும். சிவனாலயம் சென்று தீபம் போடுங்கள். நல்லெண்ணெய் தீபம் ஒன்று நெய் தீபம் ஒன்று போட்டீர்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக நாளைக்கு அமையும். இந்த இரண்டு தீபம் போட்டு வழிபட்டால்தான் எங்களுக்கு அந்த காரிய சித்தியாகும் என்றால் கண்டிப்பாக அந்த போட்டிகளில் காரிய சித்தி உண்டாகும். அடுத்தது மூன்றாவது, சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து மூன்றாம் இடம் கும்பமாகும். அதில் சனி பகவான் இருக்கிறார். அந்த குடும்பத்தில் வாழும் பிரஜைகள் குழந்தைகளுடைய ஸ்தானமாகும்.
அதனால் தகப்பனுக்கும் தந்தைக்கும் மகனுக்கும் சிற்ற கருத்து வேறுபாடுகள் உருவாகும். இந்த கருத்து வேறுபாடுகள் தாய் தகப்பன் இந்த மூவரையும் சம்பந்தப்படுத்தி சில மனசஞ்சலங்களை கொடுக்கக்கூடிய நாளாக. ஏன்னா சந்திரன் தேய்பிறை, அதனால் இந்த இருவருக்கும் இந்த பலனை சந்திர பகவான் கொடுப்பார். இந்த சந்திர பகவான் கொடுக்கும் பலனை சனி பகவான் வாங்கி அனைத்தையுமே பிரதிபலிக்கக்கூடியவர். தேய்பிறையில் அதிகமாக செயல்பாடு செய்பவர் சனி பகவானே. தேய்பிறை காலங்களில் அதிகமாக முக்கியத்துவமானது சனி பகவானுக்கு ஒருவனுக்கு மட்டுமே முக்கியத்துவமானது. அதனால்தான் தேய்பிறை காலங்களில் எந்த காரியத்தை செய்தாலும் நிதானமாக செய்ய வேண்டும் என்று பொதுவாக சொல்லக்கூடியது சனி பகவானை முன்னிறுத்தி சொல்லக்கூடியது. அதனால் சனி பகவானுக்கு ஒரு தீபம் போட்டுறதுக்கு தான் நல்லெண்ணெயில் தீபம் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். வண்டி வாகனங்களில் கொஞ்சம் பார்த்து போக வேண்டும். எந்த காரியத்தை எடுத்தாலும் நிதானமாக தர்ம காரியங்களை சிந்தித்து செயல்படுவது போல் எந்த காரியத்தை செய்தாலும் நிதானத்தோடு செய்தீர்கள் என்றால் இறைவன் உங்கள் பக்கம் அருள்பாலிப்பார். அதனால் மகரத்தில் சூரிய பகவான் அவர் சொந்த நட்சத்திரத்தில் இருப்பது பலமாக இருக்கக்கூடியது. அது சூரியனுடைய கால புருஷபத்திற்கு எட்டாம் இடம் தொழிற்ஸ்தானமாகும். அப்போ தொழிலில் எந்த விதமான கோட்பாடுகளும் நல்ல விதமாக தொழில்கள் வரும். ஆனால் வருமானங்களில் சற்று தாமதமாகும். ஏன்? அது தொழில் ஸ்தானமான தொழிலாம் வருமானம் வரும். அது இந்த முதலீடு வருவது கொஞ்சம் தாமதமாகும். அதற்கு யாரை அணுக வேண்டும் என்றால் குரு பகவானை பார்க்க வேண்டும். குரு பகவான் மகர ராசிக்கு ஆறில் இருக்கிறார். யாருடைய நட்சத்திரத்தில்? செவ்வாய் பகவான் மிருகசீர நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அப்பொழுது முருகப்பெருமானை வழிபட்டீர்கள் என்றால் லாபம் உங்களுக்கு முழுமையாக உங்கள் கையில் வந்து சேரும். அதற்கு நாளைக்கு சஷ்டி இருக்கின்றன. சஷ்டி இருப்பதனால் முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். சிவன் ஆலயத்தில் முருகன் இருப்பார், வழிபாடு செய்யுங்கள். முழுமையான உங்களுக்கு அந்த பலன் அளிக்கக்கூடிய முருகப்பெருமான் அனைத்து சிக்கல்களையும் தீர்த்து நல்முறையில் கொடுப்பார். இந்த சூரிய பகவான் நாளைக்கு காலையில் ரெண்டே கால் நாளைக்கு கோவ நிலையில் இருப்பார். எப்போதுமே ஆறு பத்து ஆறஞ்சுக்கு எழுந்திருக்கிறோம். கோல நிலையில் கோவ நிலையில் எப்போதுமே எந்த கிரகங்களாக இருந்தாலும் ரெண்டு நாழிகை கொஞ்சம் கோபத்தோடு தான் இருப்பார். அதற்கு பிறகுதான் சாந்தமடைவார். அந்த கோபத்தில் தான் பிரம்மமூர்த்தம் என்று சொல்லப்படும். அதனால் பிரம்மமூர்த்தத்தில் யாரெல்லாம் பெரியோர்கள், குருமார்கள் இவர்களுக்கெல்லாம் சிறு சிறு சிக்கலை கொடுக்கக்கூடிய அந்த குருபகம் நாளைக்கு சூரியன் மகரத்தில் பயணிப்பதனால் இந்த பலனை கொடுப்பார். ஏன்னா மகரத்திற்கு ஆறாம் இடமாகும் ரிஷபம். அந்த ரிஷபத்தில் அந்த பலனை கொடுப்பார். அதேபோல் மகரத்திற்கு பன்னெண்டாம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு உரியவன் ஐந்தில் இருந்தாலும் மகரத்திற்கு ஐந்தாம் இடம் தனுசிற்கு ஆறாம் இடமாகும். அதனால்தான் அந்த மகரத்தில் இருக்கும் குரு பகவான் என் பலனை கொடுப்பார் என்றால் குருமார்களுக்கு சற்று சஞ்சலங்களை கொடுக்கக்கூடியவர்.
காலப்புருஷவத்திற்கு இரண்டாம் இடமாகும், வாக்குஸ்தானம் என்று சொல்லப்படும். அந்த வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் பயணிப்பது பொன்பொருளை அள்ளி கொடுக்குவர். அவர் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். வீடு வாசல்கள் மனைக்கு உரியவன் செவ்வாய் பகவான், உடலில் இரத்தக்காரகன் என்று சொல்லப்படும். அதனால் அவர் செவ்வாய் பகவான் யாருக்கு கட்டுப்படுவார் என்று கேட்டால் முருகபெருமானுக்கு கட்டுப்படக்கூடியவர். அதனால் முருகனாலயம் சென்று வழிபட்டீர்களானால் உங்களுடைய பிரார்த்தனைகள் அதிகமான பூர்த்தி பூர்த்தியாகி நல் பலனை கொடுக்கக்கூடியது. மகரத்தில் சூரியன் சொந் அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார் உத்தரட்டாதியில். அதேபோல் சந்திரன் சூரியனுடைய உத்தர நட்சத்திரத்தில் சிம்மத்தில் பயணிக்கிறார். இந்த பலனை தான் நாளைக்கு உங்களுக்கு அளிக்கக்கூடியவர். மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் நல் பலனை அளிக்கக்கூடிய இந்த சனி பகவான் இடையில் பொருந்து மூன்றாம் இடத்தில் இருப்பது மகரத்திற்கு மூன்றாம் இடமாக கும்பம் வருது. அதனால் உங்களுக்கு அந்த கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் அந்த நிலையை கொடுக்கக்கூடியவர். ஏன் என்று கேட்டீங்கன்னால் கும்பத்தில் இருக்கும் சுக்கிர பகவானும் சனி பகவானும் நாளைக்கு பிரதொலிச்சு பலனை கொடுக்கக்கூடியவர். அதனால் உங்களுக்கு சிவனாலயம் சென்று இரண்டு தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்கள். சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமையும். இதில் ஒரு சின்ன பரிகாரம், எண்ணெய் தீபை எண்ணெய் தீபம் எப்பொழுது போட்டாலும் நல்ல சுத்தமான எண்ணெயில் போடுங்கள், உங்கள் பரிகாரம் பழிக்கும். அதேபோல் நெய் தீபத்தை சுத்தமாக வைத்து சுத்தமான நெய்யாக பார்த்து வாங்கி அதை போட்டினால்தான் உங்கள் பலன் நல்லவர்களும். இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு அனைவர்களுக்குமே உடம்பில் சற்று உடம்பில் தண்டுவடம் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். மருத்துவர் அணிகள் சரி பண்ணுங்கள். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். ஏன்னா சூரிய பகவான் மகரத்தில் இருப்பதனால், சனி பகவான் கும்பத்தில் இருப்பதனால் இந்த நிலையை கொடுக்கக்கூடியவர். அதனால் மகர ராசி நண்பர்கள் எப்பொழுதுமே குடும்பத்தில் நிதானமாக, கோபப்படாமல் நிதானமாக எந்த காரியத்தையும் கையாண்டீர்கள் என்றால் இந்த தை மாதம் முழுவதும் சிறப்பாக பொன்பொருள் அனைத்துமே உங்களுக்கு வந்து சேரும். ஏன் சூரிய பகவான் அங்கு இருந்தால் என்ன பிரச்சனை பண்ணுவார் என்று கேட்டினால், காலப்பிரசவத்திற்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானமாகும். அந்த தொழிலில் உங்களுடைய குடும்பங்கள் விளங்க வேண்டும் என்றால் அதற்குரியவன் சனி பகவான். சனி பகவான் கும்பத்தில் சொந்த வீட்டில் இருப்பார். சனி பகவான் இருக்கும் இடத்திலிருந்து பார்த்தீங்கன்னா மகரம் பன்னெண்டாம் இடமாகும். சனி பகவான் அந்த சொந்த வீட்டுக்கே மகரமா சொந்த வீட்டுக்கு மகரமான வீடு பன்னெண்டாம் ஸ்தானமாகும். காலப்பிரசவத்திற்கு பத்தாம் இடமாகும். சனி பகவான் இருப்பது காலப்பிரசவத்துக்கு பதினோராம் இடமாகும். அதனால் சொந்த வீட்டுக்கே சூனியம் வைப்பான் என்று சொல்வது இந்த காரணத்தினால்தான். மகர ராசியில் பிறந்த அனைவர்களுக்குமே தை மாதம் முழுவதும் சூரிய பகவான் நல் பலனை செய்வார் என்றால் அவன் ஒளிகிரகமாகுவான். ஒளிகிரகம் எப்படி அந்த பலனை அழிப்பான் என்று கேட்டினால் வெப்ப நிலையில் அளிப்பான் அந்த பலனை. அதனால்தான் சண்டை வாய்ப்புகள் அதிகமாக வரும் மகர ராசி நண்பர்களுக்கு.
தை மாதம் முழுவதும் நிதானமாக இருந்தீர்கள் என்றால் குடும்பத்தில் சில சில சஞ்சலங்களை தவிர்க்கலாம். இல்லை என்றால் சஞ்சலத்தோடு வாழக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். அதனால் பெரிதாக ஒன்றும் ஆகிவிடாது. எப்பொழுதுமே குடும்பம் என்பது சூட்சமாக இருக்கக்கூடியது. அதனால் நிதானம் எப்பொழுதுமே முழுமையாக தேவை. நிதானம் இருந்தால்தான் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்க்கையை சிறப்பாக நடத்த முடியும். நான் ஒன்று செய்கிறேன், நீ ஒன்று செய்கிறேன் என்று இரண்டு பேரும் இரண்டு துருவங்களாக நின்று கொண்டு சண்டை போட்டீர்கள் என்றால் வாழ்க்கை என்பது சிறப்படையாது. கிரகங்கள் ஒரு மாதிரியாக வேலை செய்துவிட்டு போய்விடும். பின்னாடி வருத்தப்படக்கூடாது. அதற்குத்தான் முன்கூட்டியே சொல்வது, மகர ராசியில் பிறந்தவர்கள் நிதானமாக எந்த விஷயத்தையும் கையாண்டீர்கள் என்றால் பொன், பொருள், வீடு, வாசல்கள், மனைவி, மக்கள் அனைத்தும் உங்கள் வசமாகும். இல்லை நான் ஒன்று செய்கிறேன் என்று செய்துவிட்டீர்கள் என்றால் கிரகங்கள் வேற நிலையாக மாற்றி கொண்டு போய்விட்டுடும். எப்பயுமே கிரகங்கள் அவரை வசப்படுத்துவது நம்ம உடம் உள்ளது. கிரகம் நம்மளை வசப்படுத்துவது அவருடைய விஷயமாகும். அதனால்தான் தர்ம சிந்தனையை எப்போதும் மனதில் வைத்து கொண்டு வேலைக்கு போனீர்கள் என்றால் வேலைக்கு போய்விட்டு அதுக்குரிய பலனை வாங்கி வீட்டுக்கு வந்து சேருங்கள். அந்த ரூபாய் வேற இடத்தில் தவறாக பயன்படுத்தினீர்கள் என்றால் குடும்பத்தில் கஷ்டம் என்பதும் உருவாகும். சனி பகவான் எதற்கு தர்ம காரியங்களை அதிகமாக செய்ய வச்சு முன்னிறுத்துகிறார் என்றார், சனி பகவானுடைய காலத்தில் தர்ம காரியங்கள் அதிகமாக செய்தோம் என்றால் நம்முடைய கருமங்கள் களையும் என்று பொருள். பன்னெண்டு ராசிக்கு நீதிமானாக சனி பகவான் உரியவர். மகரத்திற்கும் கும்பத்திற்கும் அவரே அதிபதி. அந்த மகரத்தில் பிறந்தவர்கள் அனைவர்களுக்குமே முக்கியமான ஒரு தருணம் என்று கேட்டீர்கள்னா, சனி பகவான் ராசியில் பிறப்பது பெரிய அபூர்வமான ராசி. கும்பமும் மகரமும் யாருக்குமே கிடைக்காதது. சில பேர் சொல்வார்கள் மகரத்தில் பிறந்தவர்கள் கஷ்டத்தை அனுபவிப்பார்கள் என்று சொல்வார்கள், கும்பத்தில் பிறந்தவர்கள் கஷ்டத்தை அனுபவிப்பார்கள். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சிந்தித்து செயல்பட்டால் ராஜ கிரகத்தை நீங்கள் கையாளலாம். சிந்தனை இல்லாமல் செயல்பட்டீங்கள கஷ்டத்தை கையாளலாம். இந்த கும்பத்திற்கும் மகரத்திற்கும் இந்த சனி பகவான் உயர்ந்து எழுந்து நின்றால் எவருமே ஒன்றும் செய்ய முடியாது. அது குரு பகவானாக இருக்கட்டும், சுக்கிர பகவானாக இருக்கட்டும், கேது பகவானாக இருக்கட்டும், ராகு பகவானாக இருக்கட்டும், நம்மளை எப்படி வளைப்பது என்று இந்த எட்டு கிரகங்களும் வசைப்படும். அதனால் சனி பகவான் நிமிர்ந்து எழுந்து நின்றால் இந்த பன்னெண்டு ராசிகளுக்குமே கும்பமும் மகரமும் மகத்துவமான ராசிகள் இரண்டுமே. அதற்குத்தான் இறைவனை எப்படி கையாள வேண்டும் என்றால் தர்ம சிந்தனையில் மகர ராசியும் கும்பராசியும் இருந்தீர்கள் என்றால் இறைவன் உங்கள் வசமாவார் என்பது பொருள். வரும் காலத்தில் செல்வ செழிப்பு அனைத்துமே உங்களுக்கு நல்ல நிலையை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் கொடுப்பார். அந்த ரூபாய்களை சிந்தித்து செயல்பட்டு அதை சேமித்தீர்கள் என்றால் வாழ்க்கையில் இன்பம் என்று வளம் வரும். அதேபோல் தொழிற்ஸ்தானங்கள், வருமானங்கள், செல்வ செழிப்புகள், குழந்தை பாக்கியங்கள் அனைத்துமே கும்பராசிக்கும் மகர ராசிக்கும் அந்த சனி பகவான் கொடுக்க காத்திருக்கிறார். அதை நீங்கள் வாங்கும் பொழுது இறைவனை வணங்கி மண்டிட்டு எப்படி கேட்பீர்களோ அதுபோல் கேட்டீங்கன்னா அந்த பகவான் படிப்படி படிப்படியாக உங்களுக்கு அனைத்து செல்வத்தையும் கொடுக்கறதுக்கு காத்து கொண்டிருக்கிறார். தட்டி விடாதீர்கள், அதை எட்டி பறிக்க வேண்டும். தட்டி விட்டீர்கள்னா கீழே விழுந்துவிடும். எட்டி பறித்தால் உயரத்தில் நீங்கள் வாழலாம் என்று சிறப்பாக இருக்கும். சனி பகவான் எல்லோரும் தவறாக எண்ணாதீர்கள். இருக்கும் கிரகத்திலேயே முதுமையான தன்மையான குணங்கால கிரகம் என்பது சனி பகவான் ஒருவனே. மித்த கிரகங்கள் அனைத்துமே கோபத்துக்குரிய கிரகங்கள். சனி பகவான் ஒரு மனிதன் தண்டனை செய்து தப்பு செய்துவிட்டான் என்றால் சிந்தித்து நிதானித்து தண்டனை கொடுக்கக்கூடியவன் சனி பகவான் மட்டுமே. ஒரு சின்ன தவறுகளை செய்துவிட்டால் செவ்வாய் பகவான் எடுத்த உடனே வெட்டக்கூடியவன். ராகு பகவான் எடுத்த இடுப்பிலும் கேது ராகும் உயரத் தூக்கக்கூடிய கிரகங்கள். அதே போல் உங்களுக்கு புதன் பகவான் கல்வியில் சில தவறுகள் செய்துவிட்டீர்கள் என்றால் ஊரை விட்டே துரத்தி விடுவான். பைத்தியம் என்று அவனை புலம்ப பெற்று விடுவான் புதன் பகவான். குரு பகவான் ஒரு இடத்திலிருந்து பொருளை எடுத்து விட்டோம் என்றால் அவனை தூக்கி உள்ளே போட்டு விடுவான். ஒரு ஒரு கிரகங்களுக்கும் ஒரு ஒரு சந்தாதாரர்கள் ஒரு ஒரு நிலையை கொடுக்கக்கூடியவன். அனைத்து கிரகங்களையும் கட்டி காத்து இழுத்து நிலையை நிற்பாட்டுபவன் சனி பகவான் ஒருவனே ஆவார். அதில்தான் சூரியனுக்கும் சனி பகவானும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கின்றன. அதே போல் புதன் பகவானுக்கும் சனி பகவானும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றன. அதே போல் பெருமாள் ஆலயங்களில் எதற்கு நவ கிரகங்கள் பிரதிஷ்டை பண்ணுவது இல்லை என்று கேட்டீர்கள் என்றால், அந்த சாட்சாத் நாராயணன் கிரகத்தில் முதல் கிரகம் சனியுடைய ஆதிக்கத்தில் வருபவர். அதனால்தான் அவர் மேனியே கருத்த நிறத்தின் நீல வண்ணத்தில் இருப்பது சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் உள்ளவர் தான் அந்த நாராயணன் என்று சொல்லப்படும். அதான் பாற்கடல் பரந்தாமன் என்று சொல்லப்படும். எல்லோர்களும் பெருமாள் வேறு சனி பகவான் வேறு என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். சனியும் தாக்கன் தான். குருச்சேத்திர போரில் வந்து முழுமையான அந்த சனி பகவானுடைய தோற்றத்தை இறைந்தவர்கள் அனைவருமே அதை பார்த்திருக்கிறார்கள். அதுதான் வானுக்கும் பூமிக்கும் அளந்து காட்டிய இந்த உலக பெருமாள் என்று உத்தமனாக நாமன். அதுதான் சனி பகவானிற்கும் நாராயணருக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அதே போல் சிவபெருமானுக்கும் நாராயணருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றன. இந்த இறைவனை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் என் ஒரு பிறவி இதுவே போதாது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு கிரகங்களுக்கும் ஒரு ஒரு நிலைக்கும் ஒரு ஒரு தொடர்பு இருக்கின்றன. அதேபோல் தாய் தந்தை மகன் இந்த உலகில் இருக்கும் பிரஜைகள் அனைத்திற்குமே ஒரு ஜீவனோட ஒரு ஜீவன் தொடர்பு உடையது. அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் முன்கோபிக்காமல் நிதானித்து சிந்தித்து செயல்பட்டீர்கள் என்றால் இந்த பூ உலகில் சிறப்பாக நீங்கள் வாழலாம். அதற்கு முன் உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தரும வழியில் நடப்பது. மனதறிந்து எந்த தவறும் செய்யாதீர்கள். அதேபோல் மனதறிந்து யாருக்கும் மனதால் ஒரு குறை சொல்லாதீர்கள். உங்களுடைய நிலை என்ன, தன்னுடைய நிலை என்ன என்று அறிந்து வாழ்ந்தீர்கள் என்றால் இந்த உலகத்தில் இறைவன் உங்களை கையில் தூக்கி இந்த உலகத்தை காட்டுவான்.
அதேபோல் கோபத்தை அதிகமாக வைத்தால் இறைவன் கையை விட்டு இறக்கி விட்டு பூமியில் அலைய விட்டு விடுவான் என்று பொருள். இதை முழுமையாக உணர்ந்து செய்யும் தொழிலுக்குரிய பலன் உங்களை வீட்டை தேடி வந்து தேரும், கையில் வந்து கிடைக்கும். அதேபோல் எந்த தொழில் செய்தாலும் இறைவனை வணங்கி முழுமையாக முழுமனதோடு செய்தீர்கள் என்றால் அதுவே உங்களுக்கு லாபமாக கொடுக்கக்கூடிய இந்த பூ உலகில் இந்த சிவபெருமானும் நாராயணனும் கொடுப்பார்கள். இந்த கிரகங்களை எப்படி கையாள வேண்டும் என்றால், காலையில் எழுந்து ஸ்நானம் செய்வோர்கள் ஸ்நானம் பையுங்கள். குளிக்க முடியாத பெரியோர்கள் இறைவனை வணங்கி எந்த காரியத்தை தொட்டினாலும் உங்களுக்கு அனைத்துமே செல்வ நிலையை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எப்பொழுதுமே நீங்கள் இறைவனை வணங்குவது சிறப்பாக இருக்கும். மனிதன் துணை வருவானோ இல்லையோ, இறைவன் அனைவருக்குமே துணை வருவான். நீங்கள் தப்பு செய்தாலும் இறைவன் துணை வருவான், நல்லது செய்தாலும் இறைவன் துணை வருவான். ஆனால் இறைவனுடைய துணை இல்லாமல் இந்த பூ உலகில் ஒரு துரும்ப கூட மனிதனால் அசைக்க முடியாது என்பது உச்சிதமான உண்மை. ஏனென்று